ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா?
பொறுக்கி பசங்க.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார்
ஸோ ஹாய் நண்பா, நான் உங்கள் டிஎன் வில்லன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்ம Poppy Playtime chapter three வந்து ஏன் ஐஓஎஸ்க்கு முடிஞ்சு ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டுக்கு வரலன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து big incident and happy news for Android users. So இன்றைக்கி வந்து ஆண்ட்ராய்டுக்கெல்லாம் கேம் வந்துருச்சு, ஓகேங்களா? நீங்கள் நம்பலைன்னா தயவுசெய்து போய் play store பாருங்க, இல்லைன்னா இப்போ பாருங்கள், ப்ரூஃபே காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம கூடிய சீக்கிரம் வந்து நூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணலாம், ஓகேங்களா? நூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம், அதுக்கு எதாவது ஃபுல் வீடியோ ஸ்பெஷல் வீடியோ போடலாம். நமக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஸோ உங்களுக்கு அந்த ப்ரூஃபை நான் வந்து காலையிலேயே எந்திரிச்சேன், ஓகேங்களா? காலையில் ஒரு ஆறே முக்காலுக்கு வந்து எந்திரிச்சேன். அப்போ வந்து க எடுத்து ஃபோனில் ஏதாவது அப்டேட் வந்திருக்கா, காலையில் அப்டேட் சும்மா எடுத்தேன்னு பார்த்தா ஏதோ அப்புறம் ஒரு ஒஃபிஷியல் ப்ளே ஸ்டோர்னு ஏதோ போட்டு அதில் நம்ம லீக்கர் வந்து கேம் வந்துருச்சு, நீங்களாம் போய் பார்க்கலாம், ப்ளே பண்ணுங்கள் அப்படின்னாரு. போய் பார்த்தா பயங்கர ஷாக்கு, என்னென்னா வந்துருச்சுங்க கேமு. ஸோ அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள் ஒரே செகண்ட். இதோ நண்பா, நம்ம காலையில் எடுத்த அந்த ஃபோட்டோ பாருங்கள். மோப் என்டர்டெயின்மெண்ட் தான் நானூற்றி இருபது ரூபா வந்துருக்குதுங்க. ஸோ இந்த கேம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய நியூ நியூ இன்ஃபர்மேஷன் வீடியோவோட பார்க்கலாம். அதை விட விடைபெறுவது உங்கள் villa. Bye, love you guys, bye, take care.